Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, திருமணம் என்பது இரு மனங்களும் ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்பதற்காகவே திருமணம் நடத்தி வைக்கப்படுகிறது. அந்த வகையில் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இளம் வயது பெண்கள் பார்த்தீங்கன்னா வயசு அதிகமாக இருக்கிறவங்களை பார்த்து மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி வயசு அதிகமாக இருக்கிறவங்க இளம் வயது பெண்களை பார்த்து மேரேஜ் பண்ணணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறாங்க. இந்த மாதிரி வயது அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ மேரேஜ் பண்ணுறது மிகப்பெரிய தப்புன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயங்கள் எல்லாமே சாணக்கிய நூலில் எழுதப்பட்ட விஷயங்களை தான் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்டைய காலத்தில் இந்தியாவோட ஆசிரியராகவும் மற்றும் தலை சிறந்த தத்துவ ஞானியாக திகழ்ந்தவர் தான் சாணக்கியர். இவர் எழுதிய அந்த சாணக்கிய நூலை இன்னும் உலக நாடுகளில் நிறைய பேர் பின்பற்றிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வயது முதிர்ந்தவர்கள் இளம் பெண்களை திருமணம் செய்வது சரியா தப்பான்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சாணக்கியர் என்ன சொல்றாருன்னா, திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் வயது வித்தியாசம் என்பது அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்றாரு. அந்த வகையில உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் கணவன் மனைவி வயது என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறதுன்னு சொல்றாரு. இதனால வயது முதிர்ந்தவர்கள் இளம் பெண்களை திருமணம் செய்ய ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றாரு. அது மாதிரி வயது முதிர்ந்த பெண்கள் இளம் வயது ஆண்களை திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொந்தம் விட்டு போயிடும், இல்லை உறவு விட்டு போயிடும், இல்லை சொத்து வந்து வெளியாளுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வயது வித்தியாசம் என்பதை பார்க்காம நாலு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் இந்த மாதிரி வயது வித்தியாசங்கள் வந்து முன்ன பின்ன இருந்தாலும் அந்த மாதிரி நபர்களை பார்த்து கல்யாணம் பண்றது வழக்கமாக வச்சுட்டு இருக்கோம். இதை வந்து மிகப்பெரிய தப்புன்னு சொல்லி சாணக்கியர் சொல்றாரு. ஏன்னா மேரேஜ்க்கு அப்புறம் இரண்டு மனங்களும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும்னு சொல்லியிருக்காரு. அது போலவே ஒன்னா யோசிக்கிற திறனை கொண்டிருக்கணும்னு சொல்றாரு. அதனால இந்த மாதிரி வயது வித்தியாசம் பார்க்காத நம்ம மேரேஜ் பண்றதுனால அவங்க யோசிக்கிறதுக்கும் நம்ம யோசிக்கிறதுக்கும் நிறையவே வந்து டிஃப்ரென்சஸ் இருக்கும். வயது முதிர்ந்தவர்கள் அதிக அளவு மெச்சூரா வந்து பிஹேவ் பண்ணுவாங்க. இளம் வயதுல இருக்கிறவங்க விளையாட்டுத்தனமா இருக்கிறது வழக்கமா இருக்கும். அந்த வகையில இல்லற வாழ்க்கையில ஒருவர் ஒருவர் திருப்திப்படுத்த வேண்டும்னு சொல்லியிருக்காரு. அப்படி உறவில் ஈடுபடும் போது மாற்று கருத்து ஏற்பட்டுச்சுன்னா இதனால பல அவமானங்கள், பல பிரச்சனைகள் வர நேரிடும் சொல்லியிருக்காரு. திருமண வாழ்க்கையில் ஒருவருக்கு ஒருவர் மகிழ்ச்சி பெறாவிட்டால் காலப்போக்கில் ஏமாற்ற நேரிடும் சொல்லியிருக்காரு. கணவன் மனைவி உறவு என்பது எப்பவும் புனிதமாகவும் கண்ணியமாகவும் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காரு. அந்த வகையில இல்லற வாழ்க்கையில ஏமாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா வாழ்க்கை நிலை பெறாது, பாதியிலேயே பிரிவை சந்திக்க கூடும்னு சொல்லியிருக்காரு. ஸோ வீடியோவோட இறுதியா சாணக்கியர் என்ன சொல்றாருன்னா, வயசு கம்மியா இருக்கிறவங்க வயசானவங்களை மேரேஜ் பண்ணிக்கிறது, வயசு அதிகமா இருக்கிறவங்க வயசு கம்மியா இருக்கிறவங்களை மேரேஜ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி மேரேஜ் பண்ணா செக்ஸுவல் லைஃப்ல ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, ரெண்டு பேரும் மாறுபட்ட கருத்துக்களோட இருப்பாங்க. ஸோ அதனால அந்த காலத்துல வந்து பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பெண்களை வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு ஆண்களுக்கு கல்யாணம் பண்றது வழக்கமா இருந்துச்சு. ஆனா அப்போ உள்ள மக்கள் தொகைக்கும் இப்போ உள்ள மக்கள் தொகைக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கு. அப்பெல்லாம் வந்து பெண்கள்ன்றதே கிடைக்காது, அந்த மாதிரி ஆண்களும் வந்து கிடைக்காது. வேற வழி இல்லாம தான் இந்த மாதிரி குடும்பத்திலேயே வந்து சொந்த பந்தத்திலேயே வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற டெக்னிக்கல் உலகத்தில் எவ்வளவோ விஷயங்கள் வந்து மாறுபட்டுடுச்சு. இப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போய் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, நாடு விட்டு நாட்டில இருந்து மேரேஜ் பண்றாங்க, பொண்ணு கொடுக்குறாங்க, பொண்ணு கட்டிக்கிறாங்க. இந்த மாதிரி டெக்னிக்கல் வளர வளர நாமளும் அட்வான்ஸாக வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ வீடியோவோட இறுதியாக என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, நம்ம மேரேஜ் பண்ணும்போது நம்மளோட ரெண்டு வயசு மூணு வயசு முன்ன பின்ன இருக்கிறது ப்ராப்ளம் இல்லை. ஆனால் பத்து வயசு பதினஞ்சு வயசு அந்த மாதிரி டிஃப்ரென்சஸில் நீங்கள் மேரேஜ் பண்ணும்போது உங்களுக்கும் வந்து அவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்க அப்படின்ற வந்து ஒரு பயம் இருக்கும். அவங்களுக்கும் வந்து வெளியில் போகும்போது வரும்போதெல்லாம் ஒரு கில்ட்டி ஃபீல் வரும். நம்ம வந்து இவ்வளோ யங்காக இருக்கோம், அவர் என்ன இப்படி வந்து வயசானவராக இருக்கார், அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அந்த மாதிரி வயசானவங்க வந்து இளம் வயது ஆண்களை வந்து மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களும் இவங்களும் ரோட்டில் போகும்போது அவங்களுக்கும் ஒரு கில்ட்டி ஃபீல் வரும். நம்ம ஒய்ஃப் வந்து என்ன இவ்வளோ மெச்சூரிட்டி ஃபேஸாக வந்து வெளியில் தெரியுது அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன ஃபீலிங்ஸ்லாம் வந்து வரும். அதுவே நம்ம இல்லற வாழ்க்கையில் வாழறதுக்கு ஒரு பெரிய தடையை ஏற்படுத்தும். ஸோ அதனால் திருமணம் என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏதோ நமக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, நமக்கு யாரும் பொண்ணு தர மாட்டாங்க, நமக்கு யாரும் நமக்கு வந்து மாப்பிள்ளையே கிடைக்கல, ஏதோ சீக்கிரம் பண்ணிக்கிட்டு நம்மளே வந்து வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி படாத அசிங்கத்தெல்லாம் நீங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் படுற மாதிரியான சூழ்நிலை வந்துடும். ஸோ கல்யாணன்றது ஆயிரங்காலத்து பயிருன்னு சொல்லி நம்ம பெரியவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஒன்றுக்கு நூறு வாட்டி யோசிச்சு கல்யாணன்றது பண்ணுங்க. இதை வந்து நான் சொல்ல கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், சாணக்கிய நீதி நூலில் எழுதப்பட்டிருக்கிற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு அப்படியே வாசிச்சு காமிச்சேன். ஸோ இது வந்து ஒரு அவேர்னஸ் தான். வாழ்க்கைக்குள்ளே போனவங்களை பற்றி பிரச்சனை இல்லை, இதுக்கப்புறம் வாழ்க்கைக்குள்ளே என்ட்ரி கொடுக்கணுன்ட்டு இருக்கீங்களா அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.